உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கோபமடையலாம் என முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe காலியில் நேற்று தெரிவித்த கருத்துக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பலங்கொடையில் இன்று பதிலளித்தார்.
මේ රටේ පාස්කු ඉරිදා බෝම්බේ පිපිරුණාම මොකක්ද
நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று குண்டு வெடித்ததும் என்ன நடந்தது? ஜனாதிபதி ட்ரம்ப் எனக்கு முதலில் தகவல் அனுப்பினார். எஃப் பி ஐ குழுவினரை அனுப்புவதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் இருவரை அனுப்பியிருந்தார். பின்னர் என்னுடன் கதைத்தார். ஏதேனும் தேவைப்பட்டால் தெரிவிக்குமாறு கூறினார். அதன் பின்னர் இங்கிலாந்திலிருந்து வந்தனர், ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்தனர், சீனா உள்ளிட்ட அனைவரும் கதைத்தனர். பின்னர் என்னை சந்தித்து இது உள்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒன்று என கூறினார்கள். அந்த குழு ஐஎஸ்ஐஎஸ்ஸிற்கு சொந்தமான குழு. சஹரானும் ஏனைய ஐஎஸ்ஐஎஸ் கும்பலும் மேற்கொண்ட தாக்குதல் வெளித்தரப்பில் எவரும் இல்லை என்றார்கள். தற்போது என்ன கூறுகிறார்கள்? இந்த அரசாங்கம் இதன் பின்னணியில் மேலும் சில முஸ்லிம்கள் இருந்தார்களாம், இதனை ஏற்றுக்கொள்ள முடியாதாம். ஒருவர் கூறுகிறார் என்பதற்காக இதனை கூறுகின்றனர். பொதுவான ஒரு முஸ்லிம் நபர் கோட்டாபய ராஜபக்சவின் வெற்றிக்காக இதனை திட்டமிட்டாராம். இதனை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்கின்றனர். எம்மை ஒரு பக்கம் வைப்போம். ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன நினைப்பார்? முதல் சந்தர்ப்பத்தில் நான் செய்ததை சரியில்லை என நீங்கள் கூறுகிறீர்கள். ஆகவே இன்னும் நூறால் அதிகரிப்பதாக கூறுவார். அதனை செய்து கொள்ள வேண்டுமா? ஒருவருக்காக அதனை செய்ய வேண்டுமா? அவ்வாறு நடந்தால் என்ன கூறுவீர்கள்? கடும் போக்குவாத குழு என முழு உலகமும் கூறும்போது நாம் இல்லை என்கிறோம்.
එතකොට කියන්නේ? අපි අන්තවාදී කොටසක් කියලා ලෝකෙම කියනකොට නැහැ කියනවා.
දැන් රනිල් කියනවා පාස්කු ප්‍රහාරය පරීක්ෂණය
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணையை மேற்கொள்ள வேண்டாம், ட்ரம்ப் கோபப்படுவார் என ரணில் கூறுகின்றார். ஏன் ட்ரம்பா இலங்கையின் ஜனாதிபதி? நாம் உலக தலைவர்களை மதிக்க வேண்டும். அண்மையில் பிரான்ஸ் சஞ்சிகை என்னிடம் சில கேள்விகளை கேட்டது. இந்தியாவின் பிரதமர் மோடி மிகவும் பலமிக்க ஒருவர் அல்லவா? அவர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார் அல்லவா? அவர் பல்வேறு அழுத்தங்களை மேற்கொண்டாரா என என்னிடம் கேட்கப்பட்டது. இந்தியாவின் பிரதமர் பலமிக்க ஒருவர்தான். அவர் பலமிக்க தலைவர்தான். அவர் இந்தியாவில் மிகவும் பலமிக்க ஒருவர். எனினும் இலங்கையில் பலமிக்க தலைவர் ஏ கே டி என நான் கூறினேன். இலங்கையில் மிகவும் பலமிக்க தலைவர் சகோதரர் அனுரவே தவிர ட்ரம்ப் இல்லை. இது ரணில் கூறும் பலமிக்க தலைவர். ரணில் தரப்பில் இருக்கும் மனநிலை உங்களுக்கு புரியும் என நினைக்கின்றேன். நாம் இலங்கையில் சிங்கள, முஸ்லிம், தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இனவாதமின்றி பயணிப்பதால் இன்று அவர்கள் அச்சமடைந்துள்ளனர். இது ரணிலுக்கு பாரிய பிரச்சனையாக உள்ளது. ராஜபக்சவுக்கு பிரச்சனை, சஜித்துக்கும் பிரச்சனை. எங்கேனும் ஒரு இனவாதத்தை பிடித்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். தற்போது அவர்கள் என்ன கூற முயற்சிக்கின்றனர்? எமது அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை உருவாக்குகின்றனர். இலங்கை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய மக்கள் சக்தி என்ற கட்சியை உருவாக்கியுள்ளனர் என்பதை நாங்கள் உங்களுக்கு கூற விரும்புகின்றோம். இலங்கையில் உள்ள தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் சிங்களவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் கட்சியை உருவாக்கியுள்ளனர். இனவாதம் மீண்டும் உருவாகுமா? இனவாதம் மீண்டும் உருவாகாது. தேசிய ஒற்றுமையுடன் கூடிய நாட்டை நாங்கள் கட்டியெழுப்பியுள்ளோம். சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என அனைவரும் ஒரே கட்சியான தேசிய மக்கள் சக்தி எம்மிடம் உள்ளது. முழு நாட்டிலும் நேசிக்கப்படும் ஒரு தலைவர் இருக்கின்றார். அவரே அனுரகுமார திசாநாயக்க.
එක නායකයෙක් ඉන්නවා රටම ආදරය අනුර කුමාර දිසානායක.